அவையோர் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் பரந்த நிலமும் உயர்ந்த மலையும் அடர்ந்த காடும் இயற்கை அரண்களாகும் என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பே நம் வள்ளுவர் பெருந்தகை கூறியுள்ளதன் மூலம் பல தமிழர்களின் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை நாம் அறியலாம். நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு முக்கியமானது சுற்றுச்சூழல் ஆகும். இயற்கையை பாதுகாக்க வேண்டும் மற்றும் சுற்றுப்புற சூழலை பேண வேண்டும் என்ற விழிப்புணர்வை உலக மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. 1974ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய நாடுகள் சபையால் ஆண்டுதோறும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பிளாஸ்டிக் மாசுபாடை வெல்லுங்கள், பீட் பிளாஸ்டிக் பொல்யூஷன் என்பது 2023 உலக சுற்றுச்சூழல் தினத்தின் பிரச்சார முழக்கம் ஆகும். நம்மை சுற்றியுள்ள சுற்றுச்சூழல் நாள்தோறும் மாசுபடைந்து வருகிறது. நிலம், நீர், காற்று என அனைத்தும் மாசடைந்து வருகின்றன. சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவதில் மனித நடவடிக்கைகளே பெரும்பங்கு வகிக்கின்றன. தொழிற்சாலை கழிவுகள் நிலத்துடன் கலப்பதாலும் ரசாயன பொருட்கள் மற்றும் மக்காத பொருட்கள் முதலியவற்றாலும் நிலமானது மாசடைகிறது. நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். ஆனால் நீர்நிலைகளில் துணி துவைத்தல், கால்நடைகளை குளிப்பாட்டுதல், தொழிற்சாலை கழிவுகளை கலத்தல் போன்ற செயல்களால் நீரானது மாசடைகிறது. வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் நச்சு புகையினால் காற்றானது அதிக அளவில் மாசடைகிறது. இயற்கையை பேணி பாதுகாத்தால் மட்டுமே பூமியையும் அதில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்க முடியும். எனவே சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரம் நடுவது, காடுகள் வளர்ப்பது, சுத்திகரிக்கப்பட்ட தொழிற்சாலை கழிவுகளை வெளியேற்றுவது, அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். மாணவர்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் தேவையை பொதுமக்களுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். கண்ட இடங்களில் எச்சில் துப்புதல், மலம் கழித்தல், சிறுநீர் கழித்தல், குப்பை கொட்டுதல் போன்றவற்றை தவிர்க்குமாறு அவர்களுக்கு அறிவுரை வழங்குதல் வேண்டும். காற்றை தூய்மையாக்கும் தன்மை மரங்களுக்கு உண்டு. எனவே வீடுகளையும் சாலைகள், சோலைகள் நிறைந்த பகுதிகளாக்க வேண்டும். குளம், ஏரி, ஆறு, கடல் போன்ற இயற்கை செல்வங்களை காக்க கரைகள் தோறும் மரங்கள் வளர்க்க வேண்டும். வீடு வளம் பெறின் நாடு வளம் பெறும், நாடு வளம் பெறின் உலகம் வளம் பெறும். ஆகவே நாம் அனைவரும் ஒன்றிணைந்து சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். உலக போற போக்க பாரு, நம்ம பூமி நலமை எடுத்து கூறு. மண்ணும் மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷன் மனச கல்லாயானதே, இந்த மனுஷன் மனச கல்லாயானதே. வாங்குறது 5 ரூபா பொருள்தான், மறக்காம வாங்குறோமே பாலித்தீனு கவருதான். காலை முதல் மாலை வரை தானுங்க பாலித்தீன தூக்கிக்கிட்டு அலையிறோமே ஏனுங்க. துணி பையை தூக்கிக்கிட்ட துக்கம் இல்லைங்க, இந்த நெகிழி பைய நினைச்சாலே தூக்கம் அல்லங்க. நச்சு பொருளை கொட்டி ஏனோ மோசம் பண்ணுறோம், இந்த மண்ணோட வளர்த்ததினோ நாசம் பண்ணுறோம். உலக போற போக்க பாரு, நம்ம பூமி நிலைமை எடுத்து கூறு. மண்ணும் மரமும் அழிஞ்சு போகுதே, இந்த மனுஷன் மனச கல்லாயானதே, இந்த மனுஷன் மனச கல்லாயானதே. மழை பெறுவோம், மாசிலா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம், எதிர்கால சந்ததியினருக்கு அழகான பூமியை பரிசளிப்போம். நன்றி.